அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கேஸ் இருக்கு, அதனாலதான் இன்ன வரைக்கும் ஆன்சர் கீ வரல அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்றாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது, டிஆர்பி போர்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ப்ராசஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப தற்போதைய காலங்கள்ல என்ன அதிகப்படியான இது கிடைக்குது அப்படின்னா, கேஸ் இருக்கு. அதுவும் இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம ஆசிரியர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, சப்ஜெக்ட் வைஸா கேஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னாங்க. இது என்ன கேஸ் என்ன அப்படிங்கறதுல நம்ம ஆசிரியர்கள் வந்து கொஞ்சம் வந்து அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய முயற்சி பண்ணாங்க. அதோட விளைவா இப்ப அந்த கேஸ் பத்தின டீட்டெயில்ஸ் கிடைச்சிருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே எந்த எக்ஸாம் எழுதினாலும் அந்த தமிழ் தகுதி தேர்வுல வந்து அந்த நாற்பது சதவீதம் மதிப்பெண்கள் பெற்றால்தான் அந்த எக்ஸாமுக்கே அவங்க எலிஜிபிள். அதுக்கு அந்த மதிப்பெண்கள் பெறல அப்படின்னா அவங்களோட பேப்பர் வந்து இன்வேலிடு அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து யாருக்கு மட்டும் அது அதுல வந்து விதிவிலக்கு அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் அந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வுல இருந்து விதிவிலக்கு இருக்கு. மற்றபடி எந்த எக்ஸாம் எழுதினாலும் யார் எழுதினாலும் அந்த கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வுல நாற்பது சதவிகித மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொண்டு வந்தாங்க. அதுல வந்து குரூப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல ஆங்கிலத்தை தூக்கிட்டு தமிழ் கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. அப்பதான் ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அதை. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லா எக்ஸாமுக்கும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில எக்ஸாம் வந்து சப்ஜெக்ட் வைஸ் உள்ள எக்ஸாம்க்கே நூறு கொஸ்டின் வந்து தமிழ் கொஸ்டின் வச்சு அதுல நாற்பது சதவீதம் கொஸ்டின் வந்து கரெக்டா போட்டிருந்தாதான் அடுத்து அந்த சப்ஜெக்ட் வைஸ் கொஸ்டின் வந்து வேலிடே ஆகும். இப்ப சமீபத்துல நடந்த அரசு ம மருத்துவர்களுக்கான ஒரு தேர்வுல கூட, அதாவது பிரைமரி ஹெல்த் சென்டர்னு சொல்லுவாங்கல்ல, ஆரம்ப சுகாதார நிலையம், அந்த எக்ஸாம்ல கூட என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்க சப்ஜெக்ட் வைஸ் ஒரு பேப்பர் இருக்கிற அந்த இடத்துல தமிழ் தகுதி தேர்வுன்னு சொல்லி ஒரு நூறு மார்க் வச்சு அதுல நாற்பது பர்சன்டேஜ் எடுத்தாதான் எலிஜிபிள் அப்படிங்கிற அந்த தமிழ் தகுதி தேர்வும் அவங்களுக்கு இருந்துச்சு. அப்ப சோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த எக்ஸாம் எழுதினாலும் தமிழ் மொழி தகுதி தேர்வுல கண்டிப்பா வந்து நாற்பது சதவீதம் மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும். இது ரூல். இது நம்ம sgt தேர்வுக்கு முன்னாடியே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, இந்த மைனாரிட்டி லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, உருது, மலையாளம், இதுக்கு கொஞ்சம் அவங்க இடஒதுக்கீடு பண்ணிருக்காங்க இல்லையா, அவங்க எழுதுன அந்த மலையாளம் மொழி எழுதுறவங்க என்ன செஞ்சுட்டாங்க, நாங்க எங்களோட லாங்குவேஜ் வேற, நாங்க ஏன் தமிழ் தகுதி தேர்வு வந்து எழுதணும், தமிழ் தகுதி தேர்வு வந்து அவங்களுக்கு கடினமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஏன் நாங்க வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வை நாங்க எதுக்கு எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இது எப்ப நடந்தது அப்படின்னா, எக்ஸாமுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஃபைல் பண்ணிருக்காங்க அப்படின்னா பதிமூணு பேர் ஃபைல் பண்ணிருக்காங்க இந்த கேஸ். அதாவது தமிழ் மொழி தகுதி தேர்வு எங்களுக்கு வந்து தேவையில்லை, எங்களுக்கு வந்து தேவைப்படாது அப்படின்னு சொல்லி வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. ஆனா எக்ஸாம் வந்து தமிழ் மொழி தகுதி தேர்வோட தான் வந்தது அவங்களுக்கு.
அட்டன் பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. இப்ப இவங்க சொல்ற கேஸ் இதுவா இருந்தா இந்த கேஸ் வந்து ஆன்சர் கீ வர்றதுக்கு தடையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க இந்த கேஸ் போட்டவங்களே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, ஒரு பத்து பேர் வந்து தமிழ் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு பேருக்கு மட்டும் அந்த மார்க்ஸ் வரல போல. ஆனா அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, வர்ற இருபத்தி எட்டாம் தேதி அவங்க கொடுத்த கேஸை வந்து வாபஸ் வாங்க போறாங்க. வாபஸ் வாங்குறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வக்கீலே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த கேஸ் வந்து நிக்காது, இந்த கேஸ் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற ரூலுக்கு வந்து அகேன்ஸ்ட் ஆனது, ஸோ வந்து இந்த கேஸ் வந்து இதுல வந்து எந்த விதமான ஒரு பாசிட்டிவான இதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க வக்கீலே வந்து பேசி அவங்கள வந்து வாபஸ் இப்ப வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களால பல பேரோட இது வந்து இதேட்டி ஆன்சர் கீ விடாம ப்ராசஸ் நடக்காம இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயத்தினாலையும் அவங்க வந்து கேஸ் வாபஸ் வாங்க போறாங்க. ஸோ இந்த கேஸ்னால sgt தேர்வர்களுக்கோ இல்ல sgt answer கீயை sgt ப்ராசஸை எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கோ எந்த விதமான பயமும் வேண்டியதில்லை, கஷ்டமும் வேண்டியதில்லை. கண்டிப்பா அவங்க கேஸ் வாபஸ் வாங்கிருவாங்க. இப்ப நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, sgt வந்து எட்டு மாதங்கள் ஆக போகுது. இப்ப இது வரைக்கும் எக்ஸாம் வச்சு எட்டு மாதங்கள் ஆக போகுது. இந்நேரம் வந்து போஸ்டிங் போட்டிருந்தா நம்ம கண்டிப்பா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் சேலரி நம்ம கைக்கு வந்திருக்கும். அந்த அளவுக்கு டைம் ரொம்ப லென்த்தியான பீரியட் ஆயிடுச்சு. இதுவே இப்ப நடந்த group two mains, group two A மெயின்ஸுக்கு வந்து கீ விடல அப்படின்னு ஒரு வாரம் இப்ப முடிஞ்சு ஒரு வாரம் முடிஞ்சிருக்கு. அந்த எக்ஸாம் முடிஞ்சு ஒரு வாரம் முடிஞ்சு செகண்ட் வீக் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா அவங்க ஒரு வாரத்துக்குள்ள வர வேண்டிய கீ இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி மதுரையில ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் பண்ற மாதிரி ரெடி ஆயிட்டாங்க. அப்ப நம்ம எழுதி எட்டு மாசம் ஆன இந்த இதுக்கு இன்ன வரைக்கும் ஒரு சரியான முறையான ஒரு ஸ்டெப் எடுக்கல. அதாவது ஆசிரியர் தகுதி ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்று பன்னிரெண்டு வருடங்களுக்கு கழித்து இப்ப எழுதின நியமன தேர்வு எழுதிட்டு இப்ப இன்னமும் எட்டு மாத காலம் வந்து நம்ம காத்திருக்கோம். இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா எல்லாரும் ஒன்றிணைய தான் வேணும். அதாவது கீழே இருக்குது வாட்ஸ்அப் நம்பரு, sgt தேர்வர்கள் எல்லாம் அந்த குழுவுல இருக்கிறாங்க. வெளியில இருக்கிற ஆசிரியர்கள் வந்து sgt தேர்வு குழுல இணைங்க. நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படிங்கிற ஐயத்தை தூக்கி போடுங்க. ஏன்னா எக்கச்சக்கமான வேக்கன்சி வந்து கொட்டி கிடக்கு. இது என்னோட ப்ரீவியஸ் வீடியோ வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன் எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு அக்யூரேட்டா கால்குலேட் பண்ணி சொல்லியிருப்போம். அவ்வளவு வேக்கண்ட் இருக்கு. இந்த பீரியட் நம்ம வந்து வேலை வாங்கல அப்படின்னா எப்பயுமே நம்மளால வேலை வாங்கவே முடியாது, நம்மளால அரசு வேலையில அமர முடியாது. ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற கனவுல இருக்கிறவங்க இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாருமே ஒன்றிணைங்க, இந்த குழுவுல ஒன்றிணைங்க. குழுவோட செயல்பாடுகள் எல்லாமே sgt வேலையை வாங்குற நோக்கத்துல தான் இருக்கும். அரசுக்கு எதிராவோ போர்டுக்கு எதிராவோ எந்த விதமான செயல்கள்லையும் ஈடுபட மாட்டாங்க. அவங்களோட ஒரே நோக்கம் வந்து ஒரு அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்து நமக்கான வேலையை வந்து நம்ம வாங்குறது, ஒரு நேர்மையான முறையில ஒரு அறவழியில நமக்கான வேலையை வாங்குறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ வந்து இருக்கிற வெளியில இருக்கிற ஆசிரியர்கள் வந்து இந்த குழுவுல இணைந்து பயன்பெறுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. sgt சம்பந்தப்பட்ட அனைத்து அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி.